புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திரையுலகில் நடித்து வந்த காலத்தில் அவருடன் இணைந்து பல நடிகர்கள் நடிக்க விரும்பினார்கள். ஆனால் பிரபலமான நடிகர்களாக இருந்தும் சந்தர்ப்பங்கள் சரியாக அமையாததால் அவருடன் நடிக்க முடியாமல் போன நடிகர்கள் சிலர் உண்டு. அவர்களில் குறிப்பிடத்தக்கவர் நடிகர் ஜெய்சங்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு வெளியான இரவும் பகலும் படத்தின் மூலம் அறிமுகமாகி தனக்கென தனி பாணியில் நடித்து மக்கள் கலைஞர் என்று புகழ் பெற்றவர் ஜெய்சங்கர். இவருக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. எம்ஜிஆரை போலவே பிறருக்கு உதவும் குணம் கொண்டவர். ஆனால் எம்ஜிஆருக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது என்றும் அதனால்தான் இவர்கள் இணைந்து நடிக்கவில்லை என்றும் சிலர் வதந்தி பேசுவதுண்டு. அவ்வளவு ஏன், எம்ஜிஆருடன் சில படங்களில் குழந்தை நட்சத்திரமாக இணைந்து நடித்த நடிகை குட்டி பத்மினியே எம்ஜிஆர் ஜெய்சங்கர் பற்றி ஒரு அவதூறான கருத்தை சில வருடங்களுக்கு முன் வெளியிட்டார். அதாவது, நடிகர் ஜெய்சங்கர் நன்றாக இங்கிலீஷ் பேசுவார். மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா நீ என்ற படத்தில் அவருடன் நடித்திருந்தார். அப்போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருவருமே இருந்தால் பெரும்பாலும் ஆங்கிலத்தில் தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். பொதுவாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிரேக் நேரத்தில் புத்தகங்களை எடுத்து வாசிக்க ஜெயலலிதா உட்கார்ந்திருப்பார். அப்போது ஜெயலலிதா ஜெய்சங்கருடன் தான் உட்கார்ந்திருப்பார். அந்த நாட்களில் அவர்களை பற்றி பயங்கர கிசுகிசு எல்லாம் பத்திரிகையில் வந்தது. இந்த தகவல் எப்படியோ எம்ஜிஆருடைய காதுக்கு போய்விட்டது. ஒரு நாள் எம்ஜிஆர் அவர்கள் ஜெய்சங்கர் ஜெயலலிதா வீட்டில்தான் இருக்கிறார் என்று நினைத்து கொண்டு துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு ஜெயலலிதா வீட்டுக்கு போய்விட்டார். நல்ல வேளை அன்னைக்கு ஜெய்சங்கர் அங்கு இல்லாமல் போய்விட்டார். இருந்திருந்தால் எம்ஜிஆர் அவரை சுட்டிருப்பார் என்று கூறினார். அவரது இந்த கருத்து ரசிகர்களிடம் கடும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து இப்படி குட்டி பத்மினி பேசியதற்கு எம்ஜிஆர் ரசிகர்கள் எல்லாம் பயங்கரமாக கண்டனம் தெரிவிக்க துவங்கினர். இதனைத் தொடர்ந்து பயந்து போன குட்டி பத்மினி மன்னிப்பு கேட்டு வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அதில் அவர், எனக்கு தெரிந்த சில விஷயங்களை பேசினேன். அதே நேரம் நான் யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் பேசவில்லை. நான் எல்லோரிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விஷயத்தை அப்படியே முடித்து விடுங்கள். நான் பேசிய வீடியோவையும் என்னுடைய யூடியூப் சேனலிலிருந்து நான் எடுத்து விட்டேன். இதை இத்தோடு விட்டுவிடுங்கள் என கூறிய பின்னரே ரசிகர்கள் கோபம் தணிந்தனர். ஆனால் உண்மையில் எம்ஜிஆர் ஜெய்சங்கர் இருவருக்கும் இடையே ஆரோக்கியமான நட்பு உறவு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஹிந்தியில் ராஜேந்திரகுமார் தர்மேந்திரா நடித்து வெளியான ஆய் மிலன் கி பேலோ என்ற படம்தான் தமிழில் எம்ஜிஆர் நடிப்பில் ஒரு தாய் மக்கள் திரைப்படமாக வெளியானது. இந்த படத்தில் எம்ஜிஆருடன் ஜெய்சங்கர் இணைந்து நடிப்பதாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் பேசும் படம் பத்திரிகையில் விளம்பரமும் வெளியானது. அப்போது ஜெய்சங்கர் ஏராளமான படங்களில் நடித்து வந்தார். அதனாலேயே அவருக்கு வெள்ளிக்கிழமை ஹீரோ என்ற பெயர் இருந்தது. அந்த அளவுக்கு பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை தோறும் அவரது படங்கள் வெளியாகும். ஒரே ஆண்டில் பதினாறு படங்களில் கதாநாயகனாக நடித்தவர். திரைத்துறையில் மட்டுமின்றி அரசியல் துறையிலும் எம்ஜிஆர் பிஸியாக இருந்ததால் படப்பிடிப்புகளில் அவர் கலந்து கொள்வதில் தாமதம் ஏற்படும்.
இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு துப்பாக்கிச் சூடு சம்பவம் வேறு. அதனால் பல மாதங்கள் அவருக்கு படங்களில் நடிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. அதனால் ஒரு தாய் மக்கள் பட தயாரிப்பும் தாமதமாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் முடிந்துதான் படம் வெளியானது. அப்போது பல படங்களில் நடித்து வந்த ஜெய்சங்கருக்கு எம்ஜிஆருக்கு ஏற்றாற் போல கால்ஷீட் ஒதுக்க முடியவில்லை. அவர் நடித்த மற்ற படங்களின் படப்பிடிப்பு பாதிக்கப்படும் என்ற சூழ்நிலையில் ஒரு தாய் மக்கள் படத்தில் இருந்து விலகி கொண்டார். பின்னர் அந்த படத்தில் ஜெய்சங்கருக்கு பதிலாக முத்துராமன் நடித்தார். ஜெய்சங்கர் எந்த கட்சியையும் சாராதவர். பிற்காலங்களில் திமுக தலைவர் கருணாநிதி வசனம் எழுதிய சில படங்களில் நடித்தார் என்ற வகையில் அவர் மீது திமுக முத்திரை குத்தப்பட்டது. ஆனால் கட்சி நிர்வாகிகளின் சொத்து கணக்கு கேட்டதற்காக திமுகவிலிருந்து எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்ட பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டில் ஜெய்சங்கர் நடிப்பில் உன்னைத்தான் தம்பி என்ற படம் வெளியானது. அதில் ஜெய்சங்கர் பேசும் வசனங்கள் எம்ஜிஆருக்கு ஆதரவாக அவர் பேசுவது போல இருக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி திமுக ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்பட்ட பின் தேர்தலை தமிழகம் எதிர்நோக்கியிருந்த நேரம். அப்போது வெளியான பணக்கார பெண் படத்தில் ஜானகியின் நாயகனே ராமச்சந்திரா ராமச்சந்திரா தர்மம் ஜெயிக்கும் என்று சொன்னவனே ராமச்சந்திரா ராமச்சந்திரா நீ நாடாள வரவேண்டும் இந்த நாளிலே என்ற டி எம் சவுந்தரராஜன் பாடிய பாடல் இடம்பெற்றது. இந்த பாடலை படத்தில் ஜெய்சங்கர் பாடி நடித்தார்.
எம்ஜிஆருக்கு ஆதரவாக கருதப்பட்ட இந்த பாடல் அப்போது பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனால் ஜெய்சங்கர் அதிமுகவை சேர்ந்தவர் என்ற அர்த்தமல்ல, ஒரு நடிகர் என்ற முறையில் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ஜெய்சங்கர் செய்தார். மற்றபடி எல்லோரையும் நண்பர்களாக கருதி பழகியவர்தான் அவர். சத்யா பிலிம்ஸ் பேனரில் ஆர் எம் வீரப்பன் தயாரித்த கன்னிப்பெண் படத்தில் ஜெய்சங்கர் நடித்தார். படப்பிடிப்பை கிளாப் அடித்து தொடங்கி வைத்தது எம்ஜிஆர் தான். அப்போது எம்ஜிஆருடன் ஜெய்சங்கர் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார். உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்கான உடற்பயிற்சிகள் பற்றி அவருக்கு எம்ஜிஆர் ஆலோசனைகள் கூறினார். அந்த படத்தில் எம்ஜிஆரின் மெய் காப்பாளர்களில் ஒருவரும் ஸ்டண்ட் நடிகருமான கே பி ராமகிருஷ்ணனும் சிறிய வேடத்தில் நடித்திருந்தார். எம்ஜிஆர் சென்ற பிறகு அவரை பற்றி தனது கருத்தை ராமகிருஷ்ணனிடம் ஜெய்சங்கர் பகிர்ந்து கொண்டார். எம்ஜிஆரிடம் எனக்கு பிடித்தது மற்றவர்களுக்கு உதவும் அவரது தாராள குணம். திரையுலகிலும் அரசிலும் அவரவர்கள் தாங்கள் சார்ந்த கட்சியினரை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டுமானால் எம்ஜிஆர் பிறருக்கு கொடுப்பதை விளம்பரத்துக்காக கொடுக்கிறார் என்று குறை கூறலாம். ஆனால் பிறருக்கு உதவும் அவரது உயர்ந்த குணத்தை என்னை போன்ற நடுநிலையாளர்கள் ரசிக்காமலும் பாராட்டாமலும் இருக்க முடியாது என்று ஜெய்சங்கர் தன்னிடம் கூறியதை பின்னாளில் நினைவு கூறுகிறார் கே பி ராமகிருஷ்ணன். ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்ததற்காக எம்ஜிஆருக்கு இந்தியாவிலேயே சிறந்த நடிகருக்கான தேசிய விருது வழங்கப்பட்டது. அது தொடர்பாக சர்ச்சை ஏற்பட்டது. எம்ஜிஆருக்கு தேசிய விருது கொடுத்திருப்பது நியாயம்தானா என்று ஜெய்சங்கரிடம் நிருபர்கள் கேட்டனர். அதற்கு அவர், இது ஜனநாயக நாடு, மக்கள் விரும்பினால் தவிர படம் ஓடாது.
எம்ஜிஆர் படங்கள் சில இருபத்தி ஐந்து வாரங்கள் தாண்டி ஓடுகின்றன. முப்பத்தைந்து வருடங்களாக சினிமாவில் நடித்து கொண்டிருக்கிறார். பல வருடங்களாக கதாநாயகனாக நடித்து வருகிறார். இன்னும் பல படங்களுக்கு கதாநாயகனாக ஒப்பந்தமாகி கொண்டு இருக்கிறார். ஆக மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் எனும்போது தேர்வு குழுவினர் ஏற்றுக்கொண்டதை நாம் ஏன் மறுக்க வேண்டும்? பாரத் விருது அவருக்கு வழங்கப்பட்டதை நான் வரவேற்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன் என்று ஜெய்சங்கர் மனமாற எம்ஜிஆரை வாழ்த்தினார். பாரத் விருது பெற்றதற்காக பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பில் சென்னையில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றில் எம்ஜிஆருக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. கூட்டத்தில் எம்ஜிஆர் பேசும்போது ஜெய்சங்கரின் இந்த பேட்டியை பற்றி குறிப்பிட்டார். உண்மை எப்படி இருக்கிறது என்பதல்ல, அந்த உண்மையை வெளியில் சொல்ல துணிவு வேண்டும். அதற்காக ஜெய்சங்கருக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டார். எம்ஜிஆருக்கு தன்னை போலவே பிறர்க்கு உதவும் குணம் கொண்ட ஜெய்சங்கரை பிடித்து போனதில் ஆச்சரியம் என்ன இருக்கிறது?